இது ஒரு இந்தியரின் புத்திசாலித்தனத்தை காட்டும் அழகான கதை. நீங்கள் இதை விரும்பினால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நியூயார்க் நகரிலுள்ள ஒரு பெரிய வங்கிக்குள் ஒரு இந்தியர் நிதானமாக நுழைகிறார். அவர் லோன் ஆபீசருக்கு, நான் இரண்டு வாரங்களுக்கு இந்தியாவுக்கு செல்கிறேன், அதற்காக ஐந்து ஆயிரம் டாலர் கடன் வேண்டும் என்று கூறுகிறார். வங்கி உத்தரவாதம் கேட்டதும் அவர் தன்னுடைய புதிய Ferrari காரின் சாவியும் ஆவணங்களையும் மேசையில் வைக்கிறார். முன்னூற்று ஐம்பதாயிரம் டாலர் மதிப்புள்ள Ferrariயை வெறும் ஐந்தாயிரம் டாலர் கடனுக்கு அடமானம் வைத்திருப்பதைக் கண்டு அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தார்கள். சிறிது நேரத்தில் Ferrari காரை வங்கியின் பாதுகாப்பான அண்டர்கிரவுண்ட் கராஜில் நிறுத்திவிடுகிறார்கள். இரண்டு வாரங்கள் கழித்து அந்த இந்தியர் மீண்டும் வருகிறார். ஐந்து ஆயிரம் டாலர் உடன் வட்டி பதினைந்து டாலர் நாற்பத்து ஒன்று சென்ட்டையும் செலுத்துகிறார். ஆபீசர் ஆச்சரியமாக கேட்கிறார், சர், நீங்கள் கோடீஸ்வரர் என்பதை தெரிந்து கொண்டோம். அப்படி இருக்க ஏன் ஐந்து ஆயிரம் டாலர் கடன்? இந்தியர் மெதுவாக சிரித்து கூறுகிறார், நியூயார்க் நகரத்தில் என் Ferrariயை இரண்டு வாரங்களுக்கு வெறும் பதினைந்து டாலர் நாற்பத்து ஒன்று சென்ட்க்கு பாதுகாப்பாக வைக்க வேறு எங்கும் இடம் கிடைக்குமா? பணம் இருந்தாலே போதாது, புத்திசாலித்தனமாக சிந்தித்தால்தான் சிறந்த முடிவுகள் கிடைக்கும். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு சுவாரஸ்யமான கதையுடன்.